Hi friends, welcome to Yashikar. நம்மளோட அஹ், Lakshmi Priya, அதாவது மகாநதி சீரியலில் காவேரி அப்படிங்கிற கேரக்டர் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும். ரீசெண்டாக அவங்க ரிலேட்டிவ் மேரேஜ் கல்யாணத்துக்கு வந்து போயிருக்காங்க. அந்த ரிலேட்டிவ் மேரேஜ் கல்யாணத்தில் எடுத்த ஒரு சில புகைப்படங்கள்லாம் வந்து அவங்களோட சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நான்கு வருஷம் கழித்து அவங்க அவங்களோட ஊருக்கு போயிருக்காங்க போல இருக்கு. இந்த மேரேஜ்க்காக போய் ஃபேமிலியை வந்து சந்திச்சிருக்காங்க போல இருக்கு. ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் மீட் பண்ணிருக்காங்க. ரொம்ப பெரிய விஷயங்க. ஏன்னா லைஃப்பில் சாதிச்சதுக்கு அப்புறம் தான் போகணும் அப்படின்னு இருந்தாங்க போல இருக்கு. A picture together after four years அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காங்க. நாலு வருஷமாக ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கல போல இருக்கு. மேபி அவங்க வந்து இங்கே சென்னையில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, ஃபோர் இயர்ஸாக வந்து மீட் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் ஒரு பிக் கூட எடுக்கல. வீட்டில் ரொம்ப பெரிய ஒரு ஸ்ட்ரகிள் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆம், இவங்களோட இன்டர்வியூஸ் எல்லாத்துலேயுமே அந்த ஸ்ட்ரகிள் தாண்டி ஆஹ், எதிர்த்துக்கிட்டு தான் வந்து இவங்க இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து ச- நடிச்சிருக்காங்க. நடித்தது மட்டும் கிடையாது, இப்போ வீட்டில் இருந்த ப்ராப்ளமும் சால்வ் ஆகி இப்போ நார்மலாகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக அவங்களோட இன்டர்வியூலையுமே சொல்லியிருந்தாங்க. இதில் இன்னொன்று என்னென்னா, இந்த சொந்தக்காரங்க இருக்காங்க பாருங்க அப்படின்னு அவங்க சொன்னது. எஸ், சொந்தக்காரங்க தான் வந்து நம்ம பேரண்ட்ஸையுமே தூண்டி விட்டுட்டு இருப்பாங்க நிறைய டைமில் பார்த்தீங்கன்னா தெரியும். இது எல்லாத்தையுமே தாண்டி லக்ஷ்மி பிரியான்றவங்க யார் அப்படின்னு அவங்க வந்து ப்ரூஃப் பண்ணி அவங்க அம்மா அப்பா எல்லாருக்குமே பெருமை சேர்த்துருக்காங்க. ரீசெண்டாக அவார்ட் வாங்கினதை அவங்க அம்மா அப்பா பார்த்தாங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இப்போது இந்த பிக்கில் இருக்கிறது நம்ம லக்ஷ்மி பிரியாவோட அம்மாவும் தம்பியுமா இருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கும் கன்ஃபார்மாக தெரியலை. தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.